அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo ரொம்ப பல்லவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால நிலா சமாதானப்படுத்துகிறாங்க. டே பல்லவா, எதுக்குடா நீ இப்படி கண் கலங்கி அழுதுட்டு இருக்கன்றாங்க. நீ அழுறதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சங்கட்டமாக இருக்குன்றாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சரியா, எல்லா பிரச்சனையுமே நம்ம சரி செஞ்சிடலான்றாங்க. அதை விட்டுட்டு இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்ட்டு இப்படி நீ கவலைப்பட்டுட்டு இருந்தால் மட்டும் எல்லாம் மாறிடுமா என்னன்றாங்க. எதுவும் மாற போகிறதில்ல, அதனால கொஞ்சமாச்சு பொறுமையாக இருன்றாங்க. ஏன் உன் அண்ணனுங்க கூட பிறந்தாதான் நீ தம்பியா, இல்லைன்னா இல்லையான்றாங்க. அவங்க இப்போ வரைக்கும் உன்னை தம்பி மாதிரி தாண்டா பார்த்துக்கிறாங்க. இப்போ உன்னை வந்து அவங்க தம்பி மாதிரி பார்த்துக்காம உன்னை அவாய்ட் பண்ணியிருந்தா அவங்க எப்போவோ பண்ணியிருக்கலாம்டா. ஆனால் அவங்க அப்படி பண்ணலை. ஏன்னா உன்னை அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுக்கு நீ இப்படிப்பட்டவன், அதாவது வேற ஒருத்தருக்கு பிறந்த குழந்தைன்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அது எப்போவோ நடந்திருக்கும். ஆனால் அவங்க தெரியாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னா உன் மேலே எந்த அளவுக்கு பாசமும் அன்பும் வச்சுருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கூட பல்லவான்றாங்க. அதை விட்டுட்டு நீ தேவையில்லாத விஷயங்களை நினச்சி கவலைப்பட வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்குன்றாங்க பல்லவா. கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இப்படியே முடங்கிட்டு இருந்தால் சரியாக போயிடுமா என்னன்றாங்க. எல்லாத்தையும் கடந்து வரணும்டா பல்லவான்றாங்க. எல்லா பிரச்சனையுமே நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், அதனால் கொஞ்சம் நீ தைரியமாக இருன்றாங்க. இது அதுன்னு சொல்லிட்டு நீ எதுக்காகவும் கவலைப்படாதன்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.